நலம்_காக்கும்_ஸ்டாலின் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாம் பாலமேட்டில் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தொடங்கி வைத்தார். மக்களின் ஆரோக்கியத்தை காக்கும் நோக்குடன் அமைக்கப்பட்ட நலம்_காக்கும்_ஸ்டாலின் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாம் இன்று மதுரை மாவட்டம் பாலமேடு அரசு மாதிரி பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாபெரும் சிறப்பு மருத்துவ முகாமை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி முறைப்படி தொடங்கி வைத்தார். முகாமின் தொடக்க நிகழ்வாக கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து அடங்கிய தொகுப்பினை சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மருத்துவ முகாமில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பரிசோதனை மற்றும் சிகிச்சை முறைகள் குறித்து அவர் நேரடியாக ஆய்வு கொண்டு மருத்துவர்களிடம் விவரங்களை கேட்டறிந்தார். இந்த மருத்துவ முகாம் தொடக்க நிகழ்வில் மாவட்ட அவைத்தலைவர் எம் ஆர் பாலசுப்பிரமணியம், பாலமேடு பேரூராட்சி சேர்மன் சுமதி பாண்டியராஜன், பாலமேடு பேரூராட்சி செயலாளர் மனோ மனோகர் வேல்பாண்டியன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் தனராஜ், தெற்கு ஒன்றிய செயலாளர் பரந்தாமன், வடக்கு ஒன்றிய செயலாளர் முத்தையன், மேற்கு ஒன்றிய செயலாளர் அருண்குமார், அலங்காநல்லூர் பேரூராட்சி சேர்மன் ரேணுகா ஈஸ்வரி, அலங்காநல்லூர் பேரூராட்சி செயலாளர் ரகுபதி, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் பிரதாப், சோழவந்தான் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் தவ சதீஷ் மற்றும் ஒன்றிய கிளை பேரூர் கழக நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். பல்வேறு மருத்துவ துறைகளைச் சார்ந்த சிறப்பு மருத்துவர்களை கொண்டு இந்த முகாம் அமைக்கப்பட்டிருந்தது. பாலமேடு, அலங்காநல்லூர் மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதிகளிலிருந்து வந்திருந்த திரளான பொதுமக்கள் இந்த சிறப்பு மருத்துவ முகாமில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். அவர்கள் தங்களது உடலை முழுமையாக பரிசோதனை செய்து கொண்டு மருத்துவர்களிடமிருந்து உரிய ஆலோசனைகளை, இலவச சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டு பயனடைந்தனர்.